நயினாரை குறிவைக்கிறாரா TTV dinakaran? ஆட்டத்தை தொடங்கிய அண்ணாமலை என்ன செய்ய போகிறார் எடப்பாடி? ஏன் இந்த கேள்விகள் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இன்னைக்கு TTV dinakaran ஒரு செய்தியாளர் சந்திப்பை மதுரையில நடத்தினார். அதுல அவர் சொன்ன விஷயங்கள் அதிமுக பாஜக கூட்டணி பத்தியும், ஏன் TTV dinakaran NDAல இருந்து வெளியேறினார் அப்படிங்கிறத பத்தியும் எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி சில விஷயங்களை அவருடைய பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. அதை டீகோட் பண்ணக்கூடிய வகையில தான் இந்த வீடியோல சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். அவர் மெயினா சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நயினார் நாகேந்திரனுக்கு இந்த கூட்டணியை கையாள தெரியல. அண்ணாமலை இருந்த வரைக்கும் சிறப்பா கையாண்டுட்டு இருந்தாரு. நயினார் நாகேந்திரன் பாருங்க, ஓபிஎஸ்க்கு கொடுத்த பதில பாத்தீங்களா? மோடியை சந்திக்கலன்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு எப்படி பதில் சொல்லணுமோ அப்படி சொல்லியிருக்கலாம். அவர் கையில ஆதாரத்தை எடுத்து காமிச்சதுக்கு அப்புறம் என்னாச்சு? இது காரணம் யாரு? ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருடைய செயல்பாடுகளை பத்தி TTV dinakaran அவ்வளவு ஸ்ட்ராங்கா விமர்சிக்கிறார். ஆணவத்தோட நயினார் நாகேந்திரன் செயல்படுறாருங்கிறது ஒரு சாதாரண ஸ்டேட்மெண்ட் இல்லை. அதே நேரத்துல நயினாரை மட்டும் குற்றம் சாட்டி விட்டு விமர்சித்து விட்டு அவர் அடுத்த விஷயத்தை கடந்து போயிருந்தா இது ஒரு சாதாரண ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததே அவர் என்ன சொல்றாருன்னா, அது அண்ணாமலை இருந்திருந்தா அப்படின்னு சொல்றாரு. அங்கதான் ஒரு புள்ளி வைக்கிறார். அண்ணாமலை இருந்தவரை இதையெல்லாம் சரியாக அவர் கையாண்டு கொண்டிருந்தார். சொல்ல போனா என்டிஏக்குள்ள அமமுகவும் ஓபிஎஸும் வருவதற்கு காரணமே அண்ணாமலை தான். நாங்க என்ன டெல்லிக்கு போய் எங்களை கூட்டணியில சேர்த்துக்கோங்கன்னு சொன்னோமா? அண்ணாமலை முயற்சி பண்ணாரு, நாங்க கூட்டணிக்குள்ள வந்தோம். இப்ப கூட எங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கூட்டணின்னு வந்தா எங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்டிஏ தான். ஆனா நாங்க என்ன பண்றது, அது அங்க இருக்கவங்க தான் முடிவு பண்ணணும். எங்களுக்கும் கட்சி இருக்கு, எங்களுக்கும் தொண்டர்கள் இருக்காங்க, அவங்களுடைய உணர்வுகளுக்கு நாங்க மதிப்பு கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு மறுபடியும் இன்னொரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்கிறாரு TTV dinakaran. ஏற்கனவே ஒரு பிரச்சனையை நேத்து sengottaiyan தொடங்கி வச்சாரு. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சிக்குள்ள சேர்க்கணும். 10 நாள் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் கெடு விதிச்சார். அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒருவரே அதிமுகவின் பொதுச் செயலாளருக்கு கெடு விதிக்கிறார். இங்க என்ன நடக்குது? பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிய இன்னொருத்தர் ஒரு செக்கை இப்போ வச்சிருக்காரு. பரவலா வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதிமுக கூட்டணி அமைவதற்கு முக்கியமான காரணமா அமைஞ்சதே மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை விடுவிக்கப்பட்டு அங்கு வேறு ஒருவர் அதிமுகவோடு நெருக்கமாக பழகக்கூடிய இல்ல அவர்களோடு சுமூகமான முறையில் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒருவரை அந்த இடத்தில் உட்கார வைத்தாதான் இந்த கூட்டணியே அமையும்னு அதிமுக தரப்பு விரும்பியதாகவும், முக்கியமா எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை பாஜகவின் மாநில தலைவராக இருப்பதை விரும்பவில்லை, அதற்கான நகர்வுகளை எல்லாம் செய்து நயினார் நாகேந்திரன் தான் தலைவர், அண்ணாமலை அந்த பதவியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார் என்கிற செய்தி உறுதியாக கிடைத்த பிறகுதான் அமித்ஷாவோடு அவர் ஒரே மேடையில் அமர்ந்து கூட்டணிக்கான அறிவிப்பை செய்த போது அங்க இருந்தாரு. சோ அண்ணாமலை தலைவராக இருக்கிறத எடப்பாடி விரும்பல அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டே இருந்துச்சு. அண்ணாமலையும் அவருடைய பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு இன்று வரை பாஜக அவருக்கு முக்கியமான பொறுப்பு எதுவும் வழங்கப்படலை. அது வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் மத்தியிலேயே ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கு. இந்த பக்கம் TTV dinakaran இப்ப பேசுறத பார்த்தா அவர் வெளிப்படையாவே சொல்லிட்டாரு, அண்ணாமலை ஏப்ரல் மாதம் அந்த பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்ட போது எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியா இருந்தது.
இவர் ஒரு கூட்டணி கட்சி, அது வேறொரு கட்சி. அப்படி இருக்கும்போது டிடிவி தினகரனுக்கு அதுல அதிர்ச்சி அடையக்கூடிய விஷயம் என்ன இருக்கு அப்படின்ற கேள்வி இயல்பா வரலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டணி அமைவதற்கு காரணமா இருந்தவர் அப்படின்னு அண்ணாமலைக்கு ஆதரவான ஒரு குரலை எழுப்பியிருக்கிறார். மறுபக்கம் நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய சாய்ஸாக இருக்கிறார். அதாவது நேற்று sengottaiyan செய்தியாளர் சந்திப்புல 10 நாள் கெடு விதிச்சார் இல்லையா, பிரிந்து போனவர்களெல்லாம் சேர்க்கணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வேறொரு டைமென்ஷன்ல போகும்னு எல்லாரும் நினைச்சாங்க. நேற்று ஈவினிங்கே ஒரு டாக் இருந்துச்சு, பாருங்க பிஜேபி பக்காவா பிளான் பண்ணி ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் ஒரு டிராமா பண்ணி வெளியில போக வச்சுட்டாங்க, கூட்டணியை விட்டு நீங்க வெளியில போற மாதிரி போங்க, இந்த பக்கம் இவர் பேசுவார், அதுக்கப்புறம் பாருங்க நம்ம வேற ஒரு கேம்னு நிறைய பேர் நேற்று டிபேட்ஸ்லயா இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்கள் யூடியூப் பேட்டிகள்லையா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வேற ஒரு டைமென்ஷன் எடுத்திருக்கிறது. அதற்கு காரணம் டிடிவி தினகரனுடைய இந்த செய்தியாளர் சந்திப்பு. அதாவது நயினார் நாகேந்திரன் வெர்சஸ் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை பிஜேபிக்குள்ள இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இவருடைய செய்தியாளர் சந்திப்பு மூலமாக எழுந்திருக்கிறது. பிஜேபியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் ஒரு தரப்பு, அண்ணாமலைக்கு எதிராக நிர்வாகிகள் ஒரு தரப்பு அப்படிங்கிறது அங்க இருக்கும்ன்றத அரசல் புரசலாக எல்லோரு காதுகளுக்கும் வரக்கூடிய ஒரு செய்தியா தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு டிடிவி தினகரன் இதை பேசியிருப்பதன் மூலமாக இதற்கு பின்னால் ஒரு நோக்கம் இருக்கிறது, இதுக்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது அப்படிங்கிறத சாதாரணமா அரசியலை கவனிக்கிற எல்லாரும் கூட புரிஞ்சுக்க முடியும். sengottaiyan உடைய பிரச்சனைக்குள்ள அவர் போகவே இல்லை. அதை பத்தி அவங்க கேட்கும்போது, செய்தியாளர்கள் கேட்கும்போது டிடிவி தினகரன் சொல்றதெல்லாம் அவர் பேசியிருக்காருங்க. முடிவு செய்ய வேண்டியது அதிமுக தொண்டர்கள். 2017 நாங்க அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது அதிமுக தொண்டர்கள் அமைதியாக தானே இருந்தாங்க. இன்னைக்கும் அவங்க அமைதியா இருந்தாங்கன்னா நாங்க எதுவும் பண்ண முடியாது. ஆனா ஒரு விஷயத்த நான் கிளியரா சொல்றேன்னா, அவர் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. சில தினங்களுக்கு முன்னாடி விஜய் பத்தி அவர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். 2026 விஜய் கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். 2006 விஜயகாந்த் எப்படி ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணாரோ அதே மாதிரியான ஒரு தாக்கத்தை நிச்சயம் விஜய் ஏற்படுத்துவார்னு சொன்னதுமே டிடிவி தினகரன் விஜயோடு கூட்டணி அமைக்க போறாரு அப்படிங்கிற பேச்செல்லாம் எழுந்தது. அதே நேரத்துல அவர் என்டிஏல இருந்து வெளியே வருவதாகவும் அறிவிக்கிறார். இது ரெண்டையும் கணக்கு போட்டு பாருங்க, விஜயோட அமமுக கூட்டணி அமைக்க போகுது அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதை அவர் கிளியர் பண்றாரு. என்னங்க இப்படி சொன்னா உடனே விஜயோட கூட்டணியா, நாங்க இருக்கிற கூட்டணி தாங்க வெற்றி கூட்டணிங்கிறார். இன்னைக்கு தேதிக்கு இருக்கிறது 4 முனை போட்டி தமிழ்நாட்டுல. திமுகவோடு அமமுகவோ ஓபிஎஸ்ஓ போவாங்களா? திமுக எதிர்ப்பை பேசி வளர்ந்த கட்சியிலிருந்து வந்தவர்கள், அவங்களுடைய அரசியல் அடையாளமே அதுதான். அப்போ அந்த ஆப்ஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொரு பக்கம் விஜய்னு சொல்லும் போது அந்த இடத்துலயும் அவர் வந்து நான் சொன்னேங்க அதனால அந்த கூட்டணிக்கு போயிருவேன்னு அர்த்தமா அப்படின்னு சொல்றாரு. சீமானோட போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் தனித்து தான் போட்டியிடுவார், அவரோட எப்படி நாங்கள் பயணிக்க முடியும்னு சொல்லிட்டாரு. அப்போ பிஜேபியில் பயணிப்பது டிடிவி தினகரனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது என்டிஏல தேசிய ஜனநாயக கூட்டணியில் பயணிப்பதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை. அவரே கூட ஒரு இடத்துல சொல்றாரு, பிஜேபி எங்களை கூட்டணியிலிருந்து வெளியேற சொல்லுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதனால அவருக்கு பிரச்சனையே கிடையாது. சொல்ல போனா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட எங்களுக்கு இடங்களே தரலனாலும் பரவாயில்ல, நாங்கள் ஆதரிக்கிறோங்கிற நிலைப்பாட்டில் இருந்தாங்க. கடைசியில் 2 இடம் போதும்னு சொல்லி அது மட்டும் வாங்கி போட்டுட்டாங்க. எனவே டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பயணிப்பது சிக்கலே இல்லை. அப்புறம் ஏன் வெளியில வராரு, ஏன் கூட்டணியிலிருந்து வெளியே வராரு? அதற்கு இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் தான் முக்கியமானது. தொண்டர்கள் வந்து பிஜேபி கூட்டணியில இருக்க வேணாம்னு சொல்லல, அவருக்கும் தனிப்பட்ட முறையில் அப்படி ஒரு எண்ணம் இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் வராருன்னா, நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடுகள் நேற்று ஓபிஎஸ்க்கு நடந்தது நாளைக்கு எனக்கும் நடக்கும், என்னுடைய நண்பர் அவரு, அவரை எப்படி இவர் கையாண்டிருக்காரு பாருங்க, ஆணவத்தோடு கையாண்டிருக்கிறாருன்னு சொல்லி நயினார் நாகேந்திரனுக்கு எதிரான காய்களை நகர்த்தி இருக்கிறார் டிடிவி தினகரன். ஓபிஎஸும் அந்த வகையில டிடிவியின் பக்கம் தான் நிற்கிறார். இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளேயே வேற ஒரு சலசலப்பு எழுந்திருக்கிறது. ஒரு பக்கம் அதிமுகவுக்குள்ள பிரிந்து சென்றவர்களை இணைக்க வேண்டும் அப்படிங்கிறத sengottaiyan தொடங்கி வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிரிந்து சென்ற கூட்டணி கட்சிகள் மீண்டும் உள்ளே வர வேண்டும் என்றால் நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடுகள் அதற்கு தடையாக இருக்கிறது அப்படிங்கிற மெசேஜை தேசிய தலைமைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். நடந்தது டிடிவி தினகரனோட பிரஸ் மீட், அண்ணாமலை சொல்லியிருக்காருன்ற அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். இதுல இருக்க மெசேஜ் அதுதானே. பேசுனது டிடிவி தினகரனா இருந்தாலும் அவர் யாருக்காக பேசி இருக்கிறார் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம கூர்ந்து கவனிச்சா தெளிவா தெரிஞ்சிடும். இதுல ஒரு குழப்பமே கிடையாது. ஸோ இனி வர போற நாட்கள் என்பது அரசியலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்க போகுது. இன்னைக்கு தொடக்கத்துல திமுக, விஜய் போன்ற கட்சிகளை செய்தியாளர் சந்திப்புகள் அவங்களோடலாம் கூட்டணியா அப்படிங்கிறத அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி பேசின டிடிவி தினகரன் அந்த செய்தியாளர் சந்திப்பின் இறுதியில் மறுபடியும் வந்து ஒரு குழப்பமான ஒரு விஷயத்தை வந்து பாக்குறவங்களுக்கு ஏற்படுத்துற மாதிரி சில கருத்துக்களை சொன்னார். என்னன்னா, ஏன் விஜய் வந்து ஒரு கூட்டணிக்கு தலைமை இருக்கக்கூடாதா? எங்களுடைய உயரம் எங்களுக்கு தெரியும், அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவர் வந்து ஒரு கட்சி தலைவராக இருந்து கூட்டணி தலைமையா வரக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேட்டவர் திமுக கூட்டணியில அப்ப சேருவீங்களான்னு ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கறாங்க. அதுக்கும் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் சொன்னதை சொல்றாரு, அரசியல்ல எதுவும் நடக்கலாம், ஒரே கொள்கையா இருந்தா நாங்க ஒரே கட்சியா இருந்துடலாமே, கூட்டணின்னு வரும்போது வெற்றிக்காக அமைக்கப்படுவதுதான் அப்படின்னு சொல்லி நாங்க மறைமுகமா திமுகவோடோ அல்லது தாவேகாவோடோ பயணிப்பதில் எங்களுக்கு சிக்கல் இல்லை, ஆனா எங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்பை பார்க்கும்போது அண்ணாமலைக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருந்திருக்கும். அவருக்கான குரல் பிஜேபியில் இல்லையே அப்படின்னு அவர் வருத்தப்பட்டு இருக்கும்போது வெளியிலிருந்து அவருக்கான குரல்கள் இப்போது வர தொடங்கி இருக்கிறது. எடப்பாடி வெர்சஸ் அண்ணாமலை அப்படின்னு பார்க்கப்பட்ட அந்த விஷயம் வந்து இப்போ நயினார் வெர்சஸ் அண்ணாமலையா ஒரு பக்கம் மாறி இருக்கிறது. ஒரு தரப்பு அண்ணாமலை வேணும்னும் இன்னொரு தரப்பு அண்ணாமலை வேணாம் அப்படின்னும் அண்ணாமலையை மையப்படுத்தி இந்த அரசியல் நகர்வுகள் நகர்வதை போல தெரிகிறது. இதுல நயினார் நாகேந்திரன் அடுத்ததா என்ன பண்ண போறாரு? அண்ணாமலை அமைதியாக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கான வேலைகள் இங்க நடந்துகிட்டு இருக்கு. sengottaiyan வீசிய அந்த பவுன்சரை எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொள்ள போகிறார்? இதையெல்லாம் பொறுத்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏகப்பட்ட பிரேக்கிங் நியூஸ் காத்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அரசியல் பார்வையாளர்களாக உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.